Vellore மாவட்டத்தில் ஊருக்குள் விடாமல் அமைச்சர் துரைமுருகன் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்தை திருப்பி அனுப்பிய கிராம மக்கள்.
தூக்கி போடு, கார் மேல போடு, போடுவா பாத்துலாம். கார் மேல போடுப்பா. ஏ அசோகா, உர்ரா கையா, உர்ரா கையா, என்ன புடிச்சுங்கிற? போடுப்பா கார் மேல, நீ போடுப்பா
சிட்டிங் அமைச்சர் மற்றும் எம்பி ஊருக்குள் அனுமதிக்காமல் விரட்டியடித்த சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அணைக்கட்டு கன்னிகாபுரம் பகுதியில் வாக்கு சேகரிக்க சென்ற அமைச்சர் துரைமுருகன் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்தை தடுத்து நிறுத்தி ஊருக்குள் விடாமல் கிராம மக்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சாலை வசதி உள்ளிட்ட எந்த விதமான அடிப்படை தேவைகளையும் செய்து தரவில்லை என குற்றம் சாட்டி வேட்பாளரை ஊருக்குள் அனுமதிக்கவில்லை. இந்த விவகாரத்தால் காருக்குள்ளேயே அமைச்சர் துரைமுருகன் உட்கார்ந்திருந்தார். கடைசி வரை போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியும் மக்கள் சமரசம் ஆகாததால் அமைச்சர் துரைமுருகன், வேட்பாளர் கதிர் ஆனந்த் மற்றும் திமுகவினர் திரும்பிச் சென்றனர். ஒரு சிட்டிங் அமைச்சர், அதிலும் திமுகவின் பொதுச் செயலாளர் மற்றும் எம்பி ஆகியோரை ஊருக்குள் நுழைய விடாமல் பொதுமக்கள் திருப்பி அனுப்பிய சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பாத்துலாம். கார் மேல தூக்கி போடு பாத்துலாம். போடு, கார் மேல தூக்கி போடு, வேணாம் நம்மளுக்கு. போடாத, கையில வச்சுக்கோ, போடாத, கையில வச்சுக்கோ, கையில வை, கெல்லெல்லாம் கையில வை. எடுக்கிற ஆளுக்கு ஒரு கல் எடுக்கல, உங்க மேல கேஸ் போட மாட்டாங்க. ஏய் நூறுபா பசங்க எடுக்கல, எது போடுடா, போடா, ஆளுக்கு ஒரு கல் எடுங்கடா. ஏய் கம்முப்பா, போப்பா, போடுங்கப்பா, எது போடுங்கப்பா.
இதோ மஞ்சள் சட்டை அவர் தான் பாபு.